Tips tips இன்றைக்கி நம்ம பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: நூறு கிராம் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு வரமிளகாய், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், இரண்டு கட்டி பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. முதல்ல வாணலியில் எண்ணெய் இல்லாமல் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்துக்கோங்க. சிவக்க வறுக்கும்போது அதில் மிளகு ஜீரகத்தை போட்டுக்கோங்க வறுக்கச்சே. பிறகு கொஞ்சம் செவந்து வரும்போது அதில் வரமிளகாயம் போட்டு அதில் கட்டி பெருங்காயம் போட்டுருங்க. போட்டுட்டு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இதை சூடான சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டுன்னு சாப்பிட்டா ருசியாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Geetha Murali, bye.